மேட்டுப்பாளையத்தில் காட்டு யானை தாக்கி மூதாட்டி பலி, வனத்துறையினர் விசாரணை. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வனச்சரகத்திற்கு உட்பட்ட புள்ளிக்குட்டை பகுதியில் காட்டு யானை தாக்கி எழுபத்தி ஐந்து வயது மூதாட்டி பரிதாபமாக பலியானார். மேட்டுப்பாளையம் வனச்சரகத்திற்கு உட்பட்ட ஓடந்துறை காப்புக்காடு புள்ளிக்குட்டை சராக பகுதியில் இன்று மாலை வழக்கம் போல் வனத்துறை பணியாளர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வயதான மூதாட்டி ஒருவர் உடல் சிதைந்த நிலையில் இறந்து கிடப்பதை கண்டறிந்தனர். இதனையடுத்து அப்பகுதியில் வனத்துறையினர் ஆய்வு நடத்தியதில் மூதாட்டி காட்டு யானை தாக்கி உயிரிழந்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. மேற்கொண்டு நடத்தப்பட்ட விசாரணையில் பலியான மூதாட்டி அருகில் உள்ள ஊமப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த பாப்பம்மாள் வயது எழுபத்தி ஐந்து என தெரியவந்தது. இவர் இயற்கை உபாதைக்காகவோ அல்லது அங்குள்ள சுள்ளிகளை சேகரிக்கவோ வந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இதனையடுத்து மூதாட்டி பாப்பம்மாளின் உடலை கைப்பற்றிய வனத்துறையினர் உடற்கூறு ஆய்விற்கு மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.